ஓகே, ஒரு ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லிடுறேன். ஃப்ரெஷர்ஸுக்கு எங்களால் வேலை வாங்கி தர முடியலன்னா எவனால யாராலையும் வாங்கி தர முடியாது.
ஸோ ஓகே, இப்போது நீங்கள் படிச்சிருந்தா ஐடியில் போகலாம்னு சொன்னீங்க, என்ன படிச்சிருந்தா ஐடிக்குள்ள போக முடியும்?
Any degree sir. So ஏதாச்சும் ஒரு டிகிரி மேண்டட்ரி
okay, அதாங்க டென்த்து முடிச்சாலும் ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போக முடியாது, ஓகேங்களா? இப்போ நீங்கள் காலேஜ் எக்ஸாம் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிச்சு உங்களுக்கு டிகிரி கிடச்சிருச்சா அப்படின்னா உங்களால் ஐடி கம்பெனிக்கு போக முடியும். அது எந்த டிகிரியாக இருக்கட்டும், அந்த டிகிரியில் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், உங்களால் ஐடி கம்பெனிக்கு போக முடியும், ஓகேங்களா? ஸோ ஓகே சார், இப்போ வந்து ஃப்ரெஷர்ஸ் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க ஒரே குழப்பத்தில் இருப்பாங்க, நான் ஐடிக்குள்ளே போகணும் அப்படின்னா எந்த கோர்ஸ் படித்தா ஈஸியாக வேலை கிடைக்கும், இல்லை எந்த கோர்ஸ் அதிகமான சம்பளம் இருக்கும், எந்த கோர்ஸ் தான் படிக்கிறது?
இருக்காது. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் ஐடியில் ஒருத்தன் வந்து ஒரு இன்னைக்கு இருபதாயிரம் சம்பளத்தில் போகிறான், அடுத்த கம்பெனி போனால் நாற்பதாயிரம், அடுத்த கம்பெனி போனால் ஒரு லட்சம், அடுத்து ரெண்டு லட்சம் போகும்.
ம் ம் ஆமாம் ஆமாம், இதுதான் ஐடியோட சினாரியோ.
இதான் ஐடியோட சினாரியோ. வேற இந்த யூஐ யூஎக்ஸ்லையோ இல்லாட்டி இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லேயோ இந்த மாதிரி நெட்ஒர்க்கிங்லேயோ பார்த்தீங்க அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய ஜீனியஸாக இருந்தாலும் முப்பதாயிரம் ரெண்டு பேர் உனக்கு.
ஸோ ஓகே சார், இப்போ இவ்வளோலாம் படிக்கலாம்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னா நான் உங்கள்கிட்ட வரணும் இல்லையா? ஸோ இதுக்கு ஏதாவது ஃபீஸ் வாங்குறீங்களா? ஸோ ஓகே சார், இப்போது எல்லா பேரும் நேரில் வந்து படிக்கிறாங்க, ஒரு சில பேர் ஒரு சில பேரால் வர முடியாது, நேரில் வர முடியாது இல்லையா?
கண்
ஸோ அவங்களுக்கு எப்படி நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்க? ஸோ ஓகே சார், இப்படி ஆஃப்லைனில் படித்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் படித்தாலும் சரி, ஸோ அவங்களுக்கு மினிமம் சேலரி எவ்வளோ இருக்கும்?
சார்
இப்போ என் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லையா, பார்க்க வியூவர்ஸ் இருக்காங்களா, என்னோட வியூவர்ஸ், ஸோ அவங்களுக்காக எனக்கு ஒன்று பண்ணணும். என்ன பண்ணணும்னா, அவங்க எந்த ஒரு நாலேஜுமே இருக்காது, படிப்பு முடிச்சிருப்பாங்க, எந்த ஐடி பற்றி எந்த ஒரு நாலேஜுமே இருக்காது, அடுத்து என்ன படிக்கிறது நாலேஜ் இருக்காது, ப்ரோக்ராமிங் பற்றி எந்த ஒரு நாலேஜுமே இருக்காது. ஸோ அவங்களுக்கு உங்களால் ஏதாவது கைட் பண்ண முடியுமா ஃபீஸ் இல்லாமல்?
கண்டிப்பாக ஃபீஸ் இல்லாமல் கைட் பண்ணலாம்.
ஹாய் ஹலோ, நான் தான் அமீர் கான், market tamizha யூடியூப் சேனல்லேருந்து. இந்த வீடியோ பார்க்கும்பொழுது ஒன்று நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருப்பீங்க, காலேஜ் எக்ஸாம் எழுதிட்டு இருப்பீங்க, இல்லாட்டி எக்ஸாம் முடிச்சுட்டு அடுத்து என்ன வேலை பார்க்குறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஆளாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றதையும், இல்லை ஐடிக்குள்ளே போகணும் அப்படின்னா IT job உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரையும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பக்கத்தில் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி நம்ம அடுத்தது எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இதை பற்றின முழுமையான விவரங்களை நம்ம சார் தான் சொல்ல போகிறாரு. சார்கிட்டே நம்ம எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? எனக்கு இருக்கக்கூடிய எல்லா டவுட்டுமே நான் கேட்குறேன். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. சாரோட மொத்த டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயும் வருது, டிஸ்கஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். Okay, hi sir.
Hello sir,
Okay, உங்களை பற்றி ஆல்ரெடி எனக்கு நல்லாவே தெரியும், புதுசாக பார்க்குறோன்னு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் சொல்லுங்க, உங்கள் பேர் என்ன, நம்ம கம்பெனி நேம் என்ன, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுங்க.
என் பேர் முகமது ஹுசைன். டூ தௌசண்ட் செவனில் என்ஐடி ட்ரிச்சியில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு டிசிஎஸில் ஒர்க் பண்ணேன்.
ம்
டிசிஎஸில் டூ தௌசண்ட் செவன்லேருந்து தேர்ட்டின் வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு then we start this cons Unique Technologies. Unique Technology பேசிக்கலாக develop software development, then training, then job consultancy, இந்த மூணுமே பண்ணிருக்கோம்.
okay, super.
So டிசிஎஸில் நான் ஒர்க் பண்ணும்போது லைக் எவ்ரி இயர் வந்து ஃப்ரெஷர்ஸ் ட்ரெயின் பண்ண நான் போவேன்.
Okay okay
ஸோ அதுலேருந்து எனக்கு ட்ரைனிங் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆக்சுவலாக.
okay ஓகே
ஸோ ஐஎல்பின்னு சொல்லுவாங்க, இனிஷியல் லேர்னிங் ப்ரோக்ராம் அப்படின்வாங்க.
ம் ம்
ஸோ அதுக்கு வந்து நான் வாலண்டியர் நான் வாலண்டியராக போவேன் நான். ஸோ எவ்ரி டைம் எங்களோட பேட்ச் பெஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஓகே,
ஸோ அதுலேருந்து எனக்கு ட்ரைனிங்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட், பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு.
ட்ரெயின் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்குது.
ஸோ ஸோ இங்கே வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை I to share with students.
Okay okay, super super. Okay, actually sir பார்த்தா அப்படின்னா நீங்கள் காலேஜ் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு ட்ரெயின் பண்ணி ஐடெக் கம்பெனியில் நல்ல பேக்கேஜில் பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ ஓகே சார், இப்போ நான் கேள்விப்பட்டேன், இப்போ இந்த இயரில் வந்து ஐடி ரொம்ப டவுன் டவுன் சொல்கிறாங்களே, இது உண்மையா என்ன?
ஓகே, லைட்டாக உண்மை தான்.
ஓகே.
ஸோ இதான் இதான் எப்பயுமே ஒரு ப்ராப்ளம் நடக்கும். ஸோ ஐடி வந்து பயங்கரமாக பூமில் ஏறும்.
ஆமாம்
நீங்கள் கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா இப்படி போயிடுச்சு சேலரி.
ஆமாம் ஆமாம்.
மூணு லட்சம் நாலு லட்சம் எடுத்தவங்க இன்றைக்கி பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் சாதாரணமாயிருச்சு.
ம்.
ஸோ எப்பயுமே நல்லா யோசிச்சுக்கோங்க, நல்லா ஒரு அப் டவுன் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்லைட் டவுன் இருக்கும். ஸோ நம்ம பசங்க எல்லாமே உடனே மீம்ஸ் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஐடி டவுன் ஐடி டவுன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஆமாம்
உடனே இந்த வருஷம் என்ன பண்ணுவாங்க, சிஎஸ்சி ஐடி சேராம எல்லாரும் மெக்கானிக்கல் சிவிலில் போய் சேருவாங்க.
ஆமாம்.
அந்த பசங்கெல்லாம் நாலு வருஷம் முடிச்சு வெளியே வருவாங்க. அப்போ ஐடி பீக்கில் போயிடும். அப்போ இன்னும் ஆறு மாதத்துல பீக்கில் போயிடும். பட் அந்த அது அஃபெக்ட் ஆகிற பசங்க இந்த இப்போ இந்த ரெண்டு வருஷத்துக்கு சேர்ற பசங்க தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay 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 okay
so மற்ற ஜாப்லாம் கம்பேர் பண்ணும்போது ஐடி அடிச்சுக்கவே முடியாது.
ஓகே. இப்போ நீங்கள் படிச்சிருந்தா ஐடியில் போகலாம்னு சொன்னீங்க இல்லையா, என்ன படிச்சிருந்தா ஐடியில் போக முடியும்?
Any degree sir. So ஏதாச்சும் ஒரு டிகிரி மேண்டட்ரி.
okay. ம்.
ஸோ லைக் சில வீ சில சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டென்த்து முடிச்சா டேட்டா சயின்டிஸ்ட் ஆயிடலாம், டுவெல்த்து முடிச்சா டேட்டா சயின்டிஸ்ட் ஆயிடலாம். Ninety nine point nine percent possible இல்லை. நம்ம அப்பா அம்மா டாட்டா வச்சிருந்தா டிசிஎஸ் ஓனராக தான் பண்ண முடியாது.
ஓகே ஓகே.
ஸோ அதெல்லாம் தயவு செஞ்சு நிறைய பேர் அந்த மாதிரி போய் சேர்றாங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டி டேட்டா சயின்டிஸ்ட் கோர்ஸ் அப்படிலாம் சேர்றாங்க.
ம்.
அதெல்லாம் என்ன என்னோட நாலேஜ் வைஸ் அது ஃபேக் தான்.
அதாங்க, டென்த்து முடிச்சாலாம் ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போக முடியாது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் காலேஜ் எக்ஸாம் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிச்சு உங்களுக்கு டிகிரி கிடச்சிருச்சா அப்படின்னா உங்களால் ஐடி கம்பெனிக்குள்ள போக முடியும். அது எந்த டிகிரியாக இருக்கட்டும், அந்த டிகிரியில் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், உங்களால் ஐடி கம்பெனிக்குள்ள போக முடியும். ஓகேங்களா? சரி ஓகே சார். இப்போ வந்து ஃப்ரெஷர்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க ஒரே குழப்பத்தில் இருப்பாங்க. நான் ஐடிக்குள்ளே போகணும் அப்படின்னா எந்த கோர்ஸ் படித்தா ஈஸியாக வேலை கிடைக்கும், இல்லை எந்த கோர்ஸ் அதிகமான சம்பளம் இருக்கும், எந்த கோர்ஸ் தான் படிக்கிறது?
ஓகே, ஸோ இது ரெண்டாக சொல்லிடுறேன் நான்.
ம்.
எந்த கோர்ஸ் படிக்கலாம், எந்த கோர்ஸ் படிக்கக்கூடாது.
Okay okay.
So first freshers படிக்கக்கூடாத course நான் சொல்கிறேன்.
ம்
பசங்க பண்ண நிறைய மிஸ்டேக்ஸ். ஸோ யாராவது தெரிஞ்சவங்க சொன்னாங்க, இல்லாட்டி கூகுளில் பார்க்குறேன், யூடியூப் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இப்போ பசங்க பண்ணுற மெயினான மிஸ்டேக்ஸ் இன்னைக்கு ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா அவன் படிக்கவே கூடாத கோர்ஸ் டெஸ்டிங்.
ம் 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 ம். டெஸ்டிங்.
டெஸ்டிங் கண்டிப்பாக தயவு செஞ்சு படிச்சிடாதீங்க. நீ நம்ம யூனிக் வரணும் அதெல்லாம் அவசியம் கிடையாது. தயவு செஞ்சு டெஸ்டிங் கோர்ஸ் படிக்காத.
ஓகே
செகண்ட் வந்து இந்த ஏடபிள்யூஎஸ் க்ளவுட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஏன்னா என்னென்னா அதெல்லாம் புரியவே புரியாது உங்களுக்கு. ரியல் டைமாக இண்டஸ்ட்ரியில் பார்க்கும்போது ஒர்க் பண்ணும்போது அதெல்லாம் நாலேஜ் வரும்.
ம் ம்.
ஸோ தயவு செஞ்சு ஏடபிள்யூஎஸ் க்ளவுட் படிக்காதீங்க, உங்களுக்கு ஓப்பனிங்ஸ் வராது.
ஓகே
Data science course, data data analytics இந்த மாதிரி கோர்ஸ் தான் தயவு செஞ்சு படிச்சிடாதீங்க.
okay.
U I U X, then digital marketing course, இந்த இதுதான் தயவு நெட்ஒர்க்கிங், இதான் தயவு செஞ்சு படிக்காதீங்க.
ம்.
உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி.
ஓகே ஓகே.
ஃபஸ்ட்டு மூணு ஆப்பர்ச்சுனிட்டிஸே இருக்காது.
ரொம்ப கம்மி.
இந்த கடைசி அட்லீஸ்ட் இந்த நெட்ஒர்க்கிங், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், யூஐயூஎக்ஸ்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொஞ்சம் இருக்கும். ப்ராப்ளம் என்ன அப்படின்னா அந்த பதினஞ்சாயிரம் சம்பளம் இருபதாயிரம் சம்பளம், அதில் வந்து க்ரோத்தே இருக்காது.
ஓகே, அது ஆல்ரெடியாக.
இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் ஐடியில் ஒருத்தன் வந்து ஒரு இன்னைக்கு இருபதாயிரம் சம்பளத்தில் போகிறான், அடுத்த கம்பெனி போனால் நாற்பதாயிரம், அடுத்த கம்பெனி போனால் ஒரு லட்சம், அடுத்து ரெண்டு லட்சம் போகும்.
ம் ம். ஆமாம் ஆமாம். இதுதான் ஐடியோட scenario.
இதான் ஐடியோட சினாரியோ. வேற இந்த யூஐயூஎக்ஸ்லையோ இல்லாட்டி இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லேயோ இந்த மாதிரி நெட்ஒர்க்கிங்லேயோ பார்த்தீங்க அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய ஜீனியஸாக இருந்தாலும் முப்பதாயிரம் ரெண்டு போயிடும் உனக்கு க்ரோத்து.
Okay okay okay
so தயவு செஞ்சு பசங்க தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த பிபிஓஸில் போய் சேராதீங்க.
okay.
இமீடியட்டாக பாஞ்சாயிரம் கிடைக்கும், இருபதாயிரம் கிடைக்கும், முப்பதாயிரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சேராதீங்க, உங்கள் கரியர் ஸ்பாயில் ஆயிரும்.
ம் ம்.
ஈவன் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கம்பெனி, ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குற கம்பெனி மூவாயிரம் சம்பளம், ஐயாயிரம் சம்பளம், எட்டாயிரம் சம்பளம் இருந்தாலும் போய் சேரு, உன் லைஃப் மாறிடும்.
ரைட் ஓகே.
இதான் என்னோட பர்சனல் அட்வைஸ். அவன் கரியர் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இன்றைக்கி இருக்க நிறைய பசங்க இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே போய் ஸ்விக்கியில் போய் ஜாயின் பண்ணிடுவான், சொமாட்டோவில் போய் சேர்ந்துருவான்.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் எனக்கு பாவமாக இன்ஜினியரிங் படித்த பசங்க வருவாங்க, டெலிவரிக்கு வருவாங்க.
ம்.
பட் அந்த வேலையை தப்பு சொல்லலை.
அதை ரொம்ப ஒரு பேசிக் பார்ட் டைமாக வேணால் வச்சுக்கலாம் நீனு.
ம் ம்.
பட் உன்னோட க்ரோத் ஐடி அதை மட்டும் தான் இருக்கணும். ஐடியில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா.
சூப்பர். ஓகே. சரி, ஓகே ஓகே. சரி, சொல்லுங்கள், என்ன படிக்கலாம் சொல்லுங்கள்.
மைண்ட் மறந்துட்டேன், சரி படிக்கக்கூடாது சொல்லியாச்சு. இப்போ படிக்கலான்ற கோர்ஸ் வந்து any full stack, any development course, ஏதாவது ஒரு programming.
okay.
You must be very strong in programming. So ஐடியோட பேக் போன்ற ப்ரோக்ராமிங் தான்.
ம்
ஸோ நீ ப்ரோக்ராமிங் முடிவு பண்ணிட்ட அப்படின்னா ஃபுல் ஸ்டாக்காக படி. ஜாவா ஃபுல் ஸ்டாக் படிக்கலாம், பைத்தான் ஃபுல் ஸ்டாக் படிக்கலாம், டாட் நெட் ஃபுல் ஸ்டாக் படிக்கலாம். இது மூணுக்கு செம்ம ஓப்பனிங் இருக்குது.
ம். ஓகே.
பட் நெக்ஸ்ட் ஒரு ஃபுல் ஸ்டாக் வந்து என்னன்னா இந்த மேர்ன் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த மேர்ன் மீன் ஸ்டாக் பசங்களுக்கு படிக்கும் நிறைய பேருக்கு புரியவே புரியாது.
ம்.
ஸோ பட் அதுக்கு ஸ்கோப் இருக்கான்னு செய்யுது. பட் நீ ஃபஸ்ட்டு நீ படிக்க வேண்டியது அந்த ஜாவா, பைத்தான், டாட் நெட், இந்த சி, சி ப்ளஸ் இதான் உனக்கு. C C plus fundamental, Java full stack, Python full stack, dot net full stack, இதுக்கு தான் வந்து பயங்கரமான ஓப்பனிங்.
Okay okay
MERN மீன் ஸ்டாக் உனக்கு வந்து ஜாவா ஸ்கிரிப்ட் எல்லாம் பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீ மேர்ன் மீன் ஸ்டாக் போ. இல்லாட்டி தயவு செஞ்சு மேர்ன் மீன் ஸ்டாக் போகாதீங்க.
ஓகே ஓகே. ஸோ அதாங்க சார், என்ன படிக்கலாம் என்ன படிக்கலாம்னு தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ ஓகே சார், ஸோ இவ்வளோலாம் படிக்கலாம்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னா நான் உங்கள்கிட்ட வரணும் இல்லையா? ஸோ இதுக்கு ஏதாவது ஃபீஸ் வாங்குறீங்களா?
கண்டிப்பாக ஃபீஸ் வாங்காமல் பண்ண மாட்டோம் நம்ம.
ஓகே.
ஸோ எங்களுக்கு வந்து இந்த ஃபீஸ் வந்து நான் ரெண்டு பார்ட்டாக வச்சுருக்கேன் நான்.
ம்.
ஸோ இது வந்து பிஃபோர் பிளேஸ்மெண்ட்டு, ஆஃப்டர் பிளேஸ்மெண்ட்னு வச்சுருக்கேன்.
ஓகே.
எனக்கு வந்து ஆஃப்டர் பிளேஸ்மெண்ட் தான் முக்கியம்.
ம்
ஸோ நிறையா சென்டர், நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி எழுபதாயிரம், எண்பதாயிரம், ஒரு லட்சம் வாங்கிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவனுக்கு ட்ரைனிங் படித்தாலும் சரி படிக்காட்டினாலும் சரி அவன் கண்டுக்கவே போகிறதில்ல.
ம் ம்.
ஸோ எங்களோட ட்ரைனிங்கில் வந்து பேசிக்காக வந்து மேக்ஸிமம் டென் தௌசண்ட் தான் பசங்க பே பண்ணுவாங்க, அது ஸ்காலர்ஷிப்போட படிக்கிற பசங்க.
கண்டிப்பாக. ம் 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 ம்
எனக்கு இந்த டென் தௌசண்ட் முக்கியம் கிடையாது. இந்த டென் தௌசண்டில் அட்டன் பண்ணுற கம்யூனிகேஷன்ஸ்க்கு எனக்கு பத்தாது.
ம் ம்.
என்னோட எய்ம் ஃபுல்லாக பிளேஸ்மெண்ட் தான். ஆஃப்டர் பிளேஸ் ஆகி அவன் கம்பெனியில் சேலரி வாங்கி த்ரீ மந்த்ஸ் பே பண்ணுவாங்க எனக்கு டைரக்ட் பேரோட பே.
ஓகே ஓகே. ம் ம் ம். ஓகே
எனக்கு என்னோட எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்லாக அந்த பிளேஸ்மெண்ட் தான்.
ஓகே.
அவனுக்கு இந்த வேலை எப்படி முக்கியமோ அப்போ எனக்கு எனக்கும் இந்த வேலை ரொம்ப முக்கியம்.
ம்.
அவனை உயிரை கொடுத்து நான் கிளாஸ் எடுக்க காரணம் வந்து அவன் பிளேஸ் ஆகி சம்பளம் வாங்கணுன்றக்காக தான்.
ரைட், புரியுது.
ஸோ எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்லாக அந்த பிளேஸ்மெண்ட் தான்.
Okay okay okay. சரி, ஓகே சார். ஸோ எப்படியும் ஒரு ஃபீஸ் கட்டி தான் படிக்கிறாங்க உங்கள்கிட்ட. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நூறு சதவீதம் கேரண்டியாக நீங்கள் வேலை வாங்கி கொடுத்துருவீங்களா ஃப்ரெஷர்ஸ்க்கு?
ஓகே, ஒரு ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லிடுறேன்.
ம்.
ஃப்ரெஷர்ஸுக்கு எங்களால் வேலை வாங்கி தர முடியலன்னா எவனால யாராலையும் வாங்கி தர முடியாது.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம். ஸோ நிறைய இன்ஸ்டியூட்டில் போய் பசங்க நீ படிக்கிறாங்க. ஸோ என்னோட அட்வைஸ் என்னன்னா, நீ ஒரு ஃப்ரெஷராக இருக்க ஒரு இடத்துல கோர்ஸ் ஏறுற அப்படின்னா கூகுள் ரிவ்யூ பார்க்காத.
ம்
ஈவன் நம்ம ரிவ்யூவே பார்த்தீங்க நிறைய பேர் பசங்க ஏதாச்சும் எழுதிட்டு இருப்பானுங்க.
ம்
ரிவ்யூஸ் எல்லாம் யார் எழுதியிருப்பா அப்படின்னு பார்த்தா அப்படின்னா எங்கள்கிட்ட படிச்சிருப்பான், பிளேஸ் ஆன பையன் எவனுமே ரிவ்யூ எழுத மாட்டான், பிளேஸே ஆயிருக்க மாட்டான். அவன் தான் போய் எங்கள்கிட்டயுமே படித்து பேசிக் கிளாஸ்க்கும் தெரியாமல் இருப்பான். அவன் அவன் இன்ட்ரெஸ்ட்டாக படிச்சிருக்க மாட்டான், அவன் தான் போய் ரிவ்யூ எழுதுவான்.
ம் ம் ம்
ஸோ நீ ஒரு இடத்துல ஜாயின் பண்ணுற அப்படின்னா அந்த கம்பெனி வாசலில் போய் நில்லு, ஒரு மூணு நாள் நில்லு, இது உன் லைஃப்பை டிசைட் பண்ண போகிறது.
ம்.
இந்த அங்கே இருக்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, பத்து பேர் விசாரி, உனக்கே ஐடியா கிடச்சிடும் இங்கே இந்த கம்பெனி எப்படி ஆப்ரேட் ஆகும் அப்படின்ட்டு.
ஓகே. ரைட் ரைட். ம் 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 ம்.
ஸோ அதுதான் மெயின் பாயிண்ட் இங்கே. ஸோ நீ பார்த்தேன்னா அங்கே படித்த பசங்களையும் நல்லா படிக்க பையனையும் பார்ப்ப, நல்லா படிக்காத பையனையும் பார்ப்ப, சும்மா ஆட்டம் போடுறவனு பார்ப்ப, அவன் பேசுகிற ஸ்லாங்லேயும் உனக்கு தெரிஞ்சிடும் அவன் எந்த அளவுக்கு படிச்சிருக்கான் அப்படின்றது. ஸோ அதில் நீ டிசைட் பண்ணிக்கலாம்.
கரெக்ட், புரியுது.
இது வந்து உன் லைஃபு. ஸோ எங்கேயும் போய் எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம்னா கட்டி ஏமாறாதீங்க. ஸோ எங்கள் இதில் மேக்ஸிமம் இந்த டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் பசங்க பே பண்ணுவாங்க. இது வந்து உனக்கு ஒரு லாஸும் கிடையாது.
ஸ்காலர்ஷிப். ம் ம் ம்
ஸோ நீ எங்கள் இதுலேயும் இமீடியட்டாக ஜாயின் பண்ண வேணாம். நீ வந்து என்கொயரி பண்ணு.
ம்
ஆஃபீஸில் வந்து ஒன் டே ஃபுல்லாக உட்காந்துரு. நான் வந்து யாரையுமே என்கொயரியும் பேச மாட்டேன். ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆஃபீஸில் உட்கார்ந்து பார்ப்பாங்க பசங்க.
ம்
டீ கடையில் பண்ணி பேசுவாங்க, பழகுவாங்க.
ம் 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 ம்
ஆஃபீஸில் ஆல்ரெடி பேசாத பசங்களை மீட் பண்ணுவாங்க.
ம்
இதெல்லாம் பண்ண அவனுக்கு ஹோப் இருந்தால் சேரு அப்படின்னு சொல்லிடுவேன்.
Okay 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 okay
so அதெல்லாம் நான் நான் ரொம்ப கான்ஃபிடண்டாக சொல்கிறேன். எங்களால் ஒருத்தவங்களுக்கு பிளேஸ் ப்ளே ஃப்ரெஷர்ஸ் வாங்கி தரணும்னா அவங்களால எங்கே வாங்கி வாங்க வாங்க முடியாது.
right okay okay ரைட் ஓகே ஓகே சார், அந்த ஸ்காலர்ஷிப் ஸ்காலர்ஷிப் சொன்னீங்க இல்லையா?
அதுக்கு நான் நான் கேரண்டியாக சொல்கிறேன்.
ஸோ ஃபீஸ் ஆக்சுவலி எவ்வளோ, ஸ்காலர்ஷிப்னா எவ்வளோ வாங்குறீங்க?
ஓகே, இப்போ நார்மலாக ஃபீஸ் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் இந்த ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் கோர்ஸுக்கு.
ஓகே
இந்த ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் அப்படின்ற மீனிங் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு three and half months to five months இருக்கும்.
ஓகே
ஈவன் பிளேஸ் வரைக்கும் வந்துட்டே இருக்கலாம் அவங்க.
ஓகே
அதுக்கு இந்த அது ஃபீஸ் சேம் ஃபீஸ் தான். ஸோ இதுக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபீஸில் ஸ்காலர்ஷிப் ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் இருக்குது.
ம்
யாருக்கு அப்படின்னா டுவெல்த்தில் எயிட்டி பர்சன்ட் மேலே மார்க் எடுத்திருப்பாங்க அந்த பசங்களுக்கு.
ஓகே
இல்லாட்டி காலேஜில் நைன்ட்டி பர்சன்ட் எடுத்திருப்பாங்க டிகிரியில் அந்த பசங்களுக்கு.
ம் okay ஓகே okay okay physical challenge.
அப்பா அம்மா யார்த்தவங்க இல்லைனா இல்லாமல் இருப்பாங்க இறந்தவங்க. so அதுக்கடுத்து ஃபிசிக்கலி Challenge, இவங்க எல்லாத்துக்குமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் இருக்குது.
Okay super. Okay okay
so எங்களை படிக்க எல்லாமே இந்த நாலு கேட்டகரியில் தான் இருப்பாங்க, இந்த ஒரே கேட்டகரி தான் இருப்பாங்க.
ஏதாவது ஒன்று இருப்பாங்க இல்லையா?
ஸோ நாங்கள் கம்யூனிகேஷன்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம்.
ஓகே ஓகே ரைட்.
ஏன்னா ஊர்க்கார பசங்க நிறையா பேர் அந்த English பேச தெரியலன்ற ஒரே காரணத்துக்காக வேலைக்கு வர மாட்டாங்க. ஸோ நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது தான்.
ம் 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 ம்
ஸோ அந்த பசங்களுக்கு தனி ஸ்பெஷல் கான்சன்ட்ரேஷன். அதான் நான் சொல்கிறேன், அவன் கட்டுற காசு இந்த English கிளாஸுக்கு கூட எனக்கு பத்தாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ என்னோட எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்லாக பிளேஸ்மெண்ட் தான்.
Right okay sir. Okay சரி சார், இப்போது எல்லா பேரும் நேரில் வந்து படிக்கிறாங்க. ஒரு சில பேர் ஒரு சில பேரால வர முடியாது, நேரில் வர முடியாது இல்லையா? ஸோ அவங்களுக்கு எப்படி நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்க?
சார் நம்மளோட பிரான்ச் நைன் பிளேசஸில் இருக்குது.
ஒம்பது இடத்துல.
சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, பெங்களூர், திருப்பதி, சேலம், திருச்சி, மதுரை, பெங்களூர், திருப்பதின்னு இருக்குது.
ஓகே ஓகே
பாண்டிச்சேரிலையும் இருக்குது. ஸோ நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது மேக்ஸிமம் டேரெக்டாவா இல்லை அவங்களால டேரெக்டாக வர முடியல அப்படின்னா ஆன்லைன் அட்டன் பண்ணிக்கலாம்.
ஓகே ம்
ஆன்லைன் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து பேச்சஸ் இருக்குது.
ஓகே
ஸோ அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் ஆன்லைன் அஞ்சு நாள் அட்டன் பண்ணிட்டு சனிக்கிழமை மட்டும் டேரெக்டாக வந்து அட்டன் பண்ணிட்டு போவாங்க. ஸோ எல்லா பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ரைட் ஓகே ம்
ஸோ என்னோட பர்சனல் அட்வைஸ் அப்படின்னா direct is always the best best.
நேரில் வர்றது தான் பெஸ்ட்டு. So இருந்தாலும் நீங்கள் ஹவுஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, இல்லை வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்காகவே ஆன்லைனும் கோர்ஸும் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே சார், இப்படி ஆஃப்லைனில் படித்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் படித்தாலும் சரி, ஸோ அவங்களுக்கு மினிமம் சேலரி எவ்வளோ இருக்கும்?
ஸோ மினிமம் சேலரின்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் தேர்ட்டி கே பெர் மந்த், அதாவது three three point six lakhs bare minimum freshers போக முடியும் போவாங்க இங்கேருந்து.
Okay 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 oh okay okay
up to eight lakhs வரைக்கும் போகிறாங்க ஃப்ரெஷர்ஸ் நம்ம தமிழுக்கு. so நான் பசங்களுக்கு சொல்கிற ஒரே அட்வைஸ் தான் சார், அவங்க இங்கேயும் சேரல பிரச்சனை இல்லை, சேரலாம் சேரலாம் பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஸோ நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு கம்ப்யூட்டர் சென்டர், சின்ன கம்ப்யூட்டர் சென்டரில் போய் கோர்ஸ் படிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச அண்ணா யாராச்சும் ஒருத்தவங்க ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, இண்டஸ்ட்ரி நாலேஜ் இருக்கவங்க, தியரி நாலேஜ் இருக்கக்கூடாது, இண்டஸ்ட்ரி knowledge இருக்கணும்.
ம் ம் ரைட் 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 ஓகே
இண்டஸ்ட்ரி நாலேஜ் இருக்கவங்க போய் அவங்கள்ட்ட போய் கற்றுக்கோ.
ம்
கற்றுக்க ஆறு மாதம் கற்றுக்கிட்டு அப்படின்னா ஈஸியான இண்டஸ்ட்ரீஸ்குள்ளே போயிடலாம். நீ இங்கே வந்தாலும் ஒரு ஃபைவ் ஒரு ஆவரேஜாக ஃபைவ் லேக்ஸ் ப்ளேஸ் பண்ணிடுவோம். நீ ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோ, இன்றைக்கி உன்னோட சம்பளம் ஒரு முப்பதாயிரமே இருக்கட்டும் மந்த்லி ஐடியில், ஸோ இருபதாயிரமாக கூட வந்துட்டு போகுது.
புரியுது. ம் ம் ம்
பட் அதே பையனுக்கு இன்னும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சம்பளம் முப்பது லட்சம் இருக்கும்.
ம். ரைட், ஓகே.
அவ்வளோ பெரிய க்ரோத் ஐடி இண்டஸ்ட்ரீஸில் இருக்கும்.
புரியுது புரியுது.
ஸோ நம்மளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் இங்கேருந்து போகும்போது ஒரு கம் ஒரு கோர்ஸ் படிச்சு போகிற மாதிரி வெளியில் போக மாட்டாங்க. இங்கே நாங்கள் வந்து ஒரு இன்டர்னாக தான் அனுப்புவோம்.
ம் ம் ம்
எங்கள்கிட்ட வந்து அவன் ட்ராவல் பண்ணுற டைம் வந்து three and half months to five months இருக்கும். அதுக்கு வந்து பேசுகிற வரைக்கும் ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்து ஒர்க் பண்ண சொல்லிட்டே இருப்போம்.
ம் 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 ம்.
அவன் ஆறு மாதம் இங்கே இருந்தாலும் சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு இன்டர்னாக தான் வெளியே அனுப்புவோம். ஸோ ஒரு இன்டர்னாக நீ வெளியே போகும்போது என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, உனக்கு வந்து இந்த ரிட்டன் எக்ஸாம்லாம் இருக்கவே இருக்காது.
ஓகே ஓகே. ம்.
ஆப்டிடியூட் எக்ஸாம் அந்த மாதிரி கான்செப்ட் எதுவுமே இருக்காது. டேரெக்டாக டெக்னிக்கல் ஒன்று மட்டும் தான். ஸோ அதுதான் எங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ், மெயின் டிஃப்ரென்ஸ்.
ஓகே ஓகே. ம்
இவன் வீட்டிலேயே கோர்ஸ் படிச்சாலும் அது கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் மாதிரி இருக்கும். எங்கள்கிட்ட படிச்சு போகும்போது ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு இன்டர்ன் பண்ண சர்டிஃபிகேட்ஸோட தான் வெளியில் போவாங்க.
ம்.
ஸோ அதை வச்சு நாங்கள் ஈஸியாக புஷ் பண்ணிடுவோம் அவங்கள.
Super super. Okay okay. சரி, ஓகே சார், ஃபைனலாக வீடியோ முடிச்சுக்கலாம். இப்போ என் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லையா, பார்க்க வியூவர்ஸ் இருக்காங்களா, என்னோட வியூவர்ஸ். ஸோ அவங்களுக்காக எனக்கு ஒன்று பண்ணணும். என்ன பண்ணணும்னா, அவங்க எந்த ஒரு நாலேஜுமே இருக்காது, படிப்பு முடிச்சிருப்பாங்க, எந்த ஐடி பற்றி எந்த ஒரு நாலேஜுமே இருக்காது, அடுத்து என்ன படிக்கிறது நாலேஜ் இருக்காது, ப்ரோக்ராமிங் பற்றி எந்த ஒரு நாலேஜுமே இருக்காது. ஸோ அவங்களுக்கு உங்களால் ஏதாவது கைட் பண்ண முடியுமா ஃபீஸ் இல்லாமல்?
கண்டிப்பாக ஃபீஸ் இல்லாமல் கைட் பண்ணலாம். ஸோ அவங்க எப்போனாலும் இங்கே ஆஃபீஸ்க்கு வரலாம்.
ரைட். ம்.
ஒன் ஃபுல் டே இங்கே இருக்கலாம்.
ஓகே.
எவாலுவேஷன் நடக்கும், கம்யூனிகேஷன் எவாலுவேஷன்ஸ் நடக்கும், ஹெச்ஆர்ஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்ட பேசலாம்.
ம் ம்.
கிளாஸஸ் போய் உட்காந்து நம்மளுக்கு புரியுதா இல்லையான்னு உட்காந்து பார்க்கலாம். அவங்க அவங்களால புரிஞ்சிக்க முடியுதா இல்லையான்ட்டு என்கிட்ட உட்காந்து பேச டூ ஹவர்ஸ் எவாலுவேஷன் பண்ணுவேன்.
Right, okay okay okay.
உனக்கு உனக்கு செட்டாக ஐடி செட் ஆகுமா செட் ஆகாதா, ஐடியிலே நிறையா டிவி டிவிஷன்ஸ் இருக்குது.
ம்.
கம்யூனிகேஷன் மட்டும் இருந்தால் ஒரு டிபார்ட்மெண்ட் போடுவோம், நான் ரிட்டன் மட்டும் பக்கா அதுக்கு ஒன்று போடுவோம், டெவலப் கோடிங் மட்டும் இருக்கும் அதுக்கு ஒன்று போடுவோம்.
ஓகே ஓகே.
இது எல்லாமே ஃப்ரீ கைடன்ஸ் தான்.
ம்.
ஸோ எப்போனாலும் நீங்கள் வரலாம், நீங்கள் எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணியும் பேசலாம். அது ஃபுல்லாக free guidance தான் உங்களுக்கு.
Okay, super. Okay okay
so ஐடியில் செம்ம பூம் இருக்கும், உங்களுக்கு கரியர் வேறு லெவலுக்கு க்ரோத் இருக்கும். ஸோ வேறு எந்த இதுவும் இது பண்ணிடாதீங்க. வேறு யாராச்சும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் it jobs போடுறதோ ஒரு பிபிஓ போகிறதோ அப்படின்னு போயிட்டு உங்கள் கரியர் ஸ்பாயில் பண்ணாதீங்க. உங்களுக்கு ப்ரோக்ராமிங் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா I T is the best platform. So utilise பண்ணிக்கோங்க.
super. ஸோ அதான் கேஸ், நீங்கள் எடுத்த உடனே எந்த ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? சார் சொல்கிற மாதிரி சார்கிட்ட வாங்க, ஒன் ஹவர் ஒன் டே ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள், டூ டேஸ் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குது அப்படின்றத இவங்க அனலைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? இது வரையும் நான் பார்த்ததுலேயும் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூட்டை பார்த்தது கிடையாது. ஏன்னா இங்கே இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க, எவாலுவேஷனும் உங்க ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறாங்க. இது போல் இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா ப்ரோக்ராமிங் நீங்கள் கற்றுக்கிறதுக்கு மட்டும்தான் இவங்க ஃபீஸ் வாங்குறத தவிர்த்து மற்ற எதுக்குமே இவங்க ஃபீஸ் வாங்கலை, ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சா அப்படின்னு இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ வேறு யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பர் வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்கள் வரைக்கும் நான் உங்கள் அமீர். Tata, bye bye, see you, bye sir.
Thank you sir.